அன்பும் அறனும் திருவள்ளுவம் வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து மூன்று. அவை அஞ்சாமை. குறட்பா எழுநூற்று முப்பது. கற்றவர் அவையில் அவர்கள் ஏற்கும் வண்ணம் தம் கருத்துகளை எடுத்துரைக்கும் பாங்கினை விளக்குவது அவை அஞ்சாமை அதிகாரம். அவை அஞ்சாமை உரைப்பன. அச்சத்தில் தடுமாறி அறிஞர் பிழை கூறார். கற்றவருள் சிறந்தவர் மற்றவர் மனம் பதிய கூறுபவர். பகை அஞ்சார் பலர், அவை அஞ்சார் சிலரே. கற்றவரும் போற்றக் கூறி அவரிடத்தும் கற்றிடுக. பலர் கேள்விக்கு விடை கூற அவை அஞ்சாது கற்றிடுக. பேடிக்கு வாளும் கோழைக்கு நூலும் பயனற்றது. அஞ்சுபவன் கற்ற நூலும் பேடி கை வாளும் ஒன்றே. தெளிவாக பேசாதவர் பல கற்றும் பயனில்லார். நல்லவைக்கு அஞ்சுபவன் கல்லாதவரினும் கடைப்பட்டவன். சிறந்த அவைக்கு அஞ்சியவர் இருந்தும் இறந்தவரே என்ற கருத்துக்களை அவை அஞ்சாது வலியுறுத்துகின்றது அதிகாரம். அவை அஞ்சாமை கற்றோரின் துணிவு. கற்றோருக்கு அவை அஞ்சாமை வேண்டும். கற்றோர் கருத்துக்கு உலகம் செவி சாய்க்கும். கற்றும் கருத்துரைக்காது இருப்பவர் இறந்தவரே என்று இகழ்கின்றார் அரணாசான் திருவள்ளுவர். உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். சொற்பொருள்: உளர் இருக்கின்றனர், எனினும் என்றாலும், இல்லாரொடு இறந்தாரோடு, ஒப்பர் ஒப்பாவார், களன் அஞ்சி அவை நடுங்கி, கற்ற கற்கப்பட்டன செல மனங்கொள்ள சொல்லாதார் சொல்ல மாட்டாதவர். கருப்பொருள்: அவ்விடத்து இருந்தாலும் இல்லாதவராகவே எண்ணப்படுவர். அவையிலுள்ளோர்க்கு அஞ்சி தாம் கற்றனவற்றை அவர்க்கு ஏற்ப சொல்ல மாட்டாதார். தாம் கற்றவற்றை அவைக்கஞ்சி சொல்ல மாட்டாதார் உயிருடையாராயினும் செத்தார் போன்றவரே. அவையைக் கண்டு அஞ்சி தாம் கற்றவற்றை விளக்கிச் சொல்ல முடியாதவர் உயிருடன் வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பானவர் ஆவார். சான்றோர் அவைக்களத்தை அஞ்சி கற்றவற்றை பிறர் உளங்கொளச் சொல்லாதவர் உயிரோடு இருப்பினும் உயிர் அற்றாரோடு ஒப்பர். அவை அஞ்சா கற்றோரையே உலகம் ஏற்கும்.
கற்றவர் தாம் கற்றதற்கேற்ப செயலாற்றாவிடில் அவர் கற்றவராக கருதப்பட மாட்டார். கற்றார்த்தம் சொற்றிறத்தால் அவை வெல்வர். தாம் கற்று வைத்துள்ள நூல்களை பிறர் அறியும் வண்ணம் விரித்துரைக்க முடியாதோர் கொத்தாக மலர்ந்திருந்தும் மணமில்லாத மலரைப் போன்றவர் என்று பழித்தது சொல்வன்மை அதிகாரம். நன்கு கற்றறிந்த அறிவுடையார் தன் கல்வித் திறத்தால் பிறருக்கு வழிகாட்டியாக வாழ வேண்டும். கருத்துகள் கூறுவது, கற்றதை பகிர்வது, ஐயங்களை களையச் செய்வது, உரிமைகளை எடுத்துச் சொல்வது, கடமைகளை உணர்த்துவது என குமுகாயத்துக்கு நல்வழி காட்டும் ஆற்றல் இல்லாதோரை வள்ளுவம் வசைபாடுகின்றது. அத்தகையோர் இருப்பதனால் யாருக்கும் பயன் இல்லை என்பதால் யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். அத்தகையோர் இருந்தாலும் இறந்தாரே என்பது ஏளனத்தின் உச்சமாகவே ஒலிக்கின்றது. கல்வி கழகு கசடற மொழிதல், கற்றோர் கழகு அவைதனில் துணிதல். உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.